வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வெளியான ரெண்டு குட் நியூஸ் மக்களே, மகிழ்ச்சி தகவல் உடனே பாருங்க. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு மாசான ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தமிழக ரேஷன் கடைகளில் கோதுமை தட்டுப்பாடு வந்துவிடுமோ என்ற லேசான கலக்கம் இருந்து வந்த ஒரு நிலையில தற்போது மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது மக்களே. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அமைச்சர் சக்கரபாணி உள்ளிட்டோர் மேற்கொண்ட முயற்சியால் தற்போது மத்திய அரசு ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இது ரேஷன் அட்டைதாரர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்திற்கான கோதுமை ஒதுக்கீட்டை அதாவது 1038 டன்னாக மத்திய அரசு கடந்த ஆண்டு குறைத்திருந்தது. இதனால் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கோதுமை வாங்க முடியாத ஒரு சூழல் உருவானது மக்களே. இதையடுத்து தமிழகத்திற்கு வழக்கம் போல் கோதுமை வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு உணவுத்துறை சார்பில் மத்திய அரசிற்கு கடிதம் எழுதப்பட்டது. மேலும் மத்திய உணவுத்துறை அமைச்சர் அவர்களும் தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்களும் சந்தித்து பேசியிருந்தார் அப்படின்ற மாதிரி செய்தி வெளியாச்சு மக்களே. இதற்கிடையே தான் தமிழகத்திற்கான கோதுமை அதாவது உயர்த்தி வழங்குமாறு மத்திய அரசை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததுடன் அது மட்டும் இல்லாமல் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, செயலாளர் ராதாகிருஷ்ணன், அது மட்டும் இல்லாமல் உணவு வழங்கல் துறை இயக்குனர் மோகன் உள்ளிட்ட அதிகாரிகள் சென்று அதாவது டெல்லிக்கு சென்று மத்திய உணவுத்துறை அதிகாரிகளை சந்தித்து வலியுறுத்தியிருந்தனர். அது மட்டும் இல்லாமல் இதையடுத்து தான் தமிழகத்திற்கான கோதுமை ஒதுக்கீட்டை மாதம் அதாவது 8500 டன்னிலிருந்து 17,100 டன்னாக அதிகரித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது மக்களே. இதையடுத்து அடுத்த மாதம் 24ஆம் தேதி முதல் வழங்கப்பட உள்ளது. இதனால் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கோதுமை பெறுவதில் எந்த ஒரு சிக்கலும் இருக்காது என்று எதிர்பார்க்கப்படுவதாக தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக பண்டிகை காலம் துவங்கியுள்ள நிலையில மத்திய அரசு அறிவித்திருக்கும் இந்த ஒரு அறிவிப்பானது குடும்ப அட்டைதாரர்களுக்கு இந்த ஒரு மத்தியில் ரொம்பவே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நம்ம கூறியாகணும். அதனால் இந்த ஒரு காணொலியை உங்களுடைய ரேஷன் அட்டைதாரர்கள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அனைவருக்குமே பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.